ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வட்டி, மாதத்துக்கு ரெண்டே கால் பர்சன்ட் மூணே கால் பர்சன்ட் தான் சொல்லுவாங்களே தவிர, பட் வருஷத்துக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வட்டி. ஸோ உங்களை வச்சு பேங்க்கு தான் அதிகமாக சம்பாதிக்கும். இவங்களால தான் அந்த பேங்க்குக்கு வருமானமே. காம்ப்ளிமெண்ட்ஸ், அதாவது ஏர்போர்ட்டில் அந்த லவுஞ்சுக்கு போனீங்கன்னா சரவண பவனோட கூட்டமாக இருக்கும். அவங்க ஏன்டா அந்த லவுஞ்சுக்கு போகணுன்றோம், ஓகேவா? அவன் தர்ற அந்த காப்பிக்காகலாம் அங்கே போய் உக்காந்துக்கிட்டு அதுக்காகலாம் அந்த கார்டெல்லாம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. உங்கள் ஜாயினிங் ஃபீஸு, அப்புறம் மெம்பர்ஷிப் ஃபீஸு, இது எல்லாமே பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் மூலமாக சார்ஜ் பண்ணிடுறாங்க. ஸோ எனக்கு கிரெடிட் கார்டுனாலே ஆகாது. I always advise them against not to buy any card. எந்த ஒரு கிரெடிட் கார்டு ஆடை நீங்கள் பார்த்தாலுமே அதில் ஒரு ஹாப்பி ஃபேமிலியை காட்டுவாங்க. ஹாப்பி ஃபேமிலியை காமிச்சிட்டு அவங்க கையில் கார்டு இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. மேலே வந்து get closer to your dreams அப்படிம்பாங்க. ஸோ நம்மால் என்ன செய்வான், அதை பார்த்த உடனே ஆஹா ஆ நம்ம கனவுக்கு பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க.
நம்ம கனவுக்கு பக்கத்தில் வந்துட்டோம்.
வேறு எங்கேயும் யூஸ் பண்ணலனாலும் ஃபைனான்ஸில் கொஞ்சோண்டு மூளையை யூஸ் பண்ணுங்க. It might be harsh.
Rajesh sir, credit card வாங்குறதுக்கு முன்னாடி ஒருத்தர் என்னென்னலாம் திங்க் பண்ணிவிட்டு அந்த கிரெடிட் கார்டை வாங்கணும்?
ஒரு கிரெடிட் கார்டு வாங்குறதுக்கு முன்னாடி என்னால் அந்த காசை ஸ்டேட்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடியே அடைக்க முடியுமா, அதுக்கான கேப்பபிலிட்டி இருக்கா, ஸோ அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். வாங்கிட்டு நான் வந்து கிரெடிட்டை வந்து ரொட்டேட் பண்ணிக்கிறேன், இந்த வருஷ இந்த மாதம் வந்து மினிமம் பேலன்ஸ் மட்டும் பே பண்ணிவிட்டு அடுத்த மாதம் நான் வந்து மாதம் மாதம் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினா வேஸ்ட்டு. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வட்டி, அது உங்களுக்கு மாதத்துக்கு ரெண்டே கால் பர்சன்ட் மூணே கால் பர்சன்ட்டு தான் சொல்லுவாங்களே தவிர, பட் வருஷத்துக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வட்டி. ஸோ உங்களை வச்சு பேங்க்கு தான் அதிகமாக சம்பாதிக்கும். ஸோ ஒரு கார்டு வாங்கினா இப்போது இஎம்ஐயில் ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐ, இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் பார்த்திங்கன்னா இப்போ தீபாவளிக்கு அடுத்து பொங்கலுக்கு இந்த மாதிரி நிறைய போடுவாங்க ஆஃபர்ஸ். அந்த மாதிரி ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐஸில் வாங்கிறதுக்குன்னா தாராளமாக வாங்கலாம். அப்படி வாங்கலைன்னா நான் என்னால் இதை வா ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு அடுத்த மாதமே அந்த ஸ்டேட்மெண்ட் வந்ததுமே என்னால் அதை ஃபுல்லாக பே பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் கிரெடிட் கார்டே வாங்கணும்.
சார், இப்போ சில நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா life time free credit cards அப்படின்னு சேல் பண்ணுறாங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து நோ மெம்பர்ஷிப் ஃபீ, அப்புறம் ஜாயினிங் ஃபீ அப்படின்லாம் போடுறாங்க, லிமிட்டெட் டைம் ஆஃபர் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. ஸோ இப்போ அந்த மாதிரியான கிரெடிட் கார்ட்ஸை வாங்குறதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன?
இப்போ அந்த மாதிரி கார்ட்ஸு இப்போ மெம்பர்ஷிப் ஃபீஸ் எல்லாம் மாதம் என்ன வருஷத்துக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அவங்க வாங்குவாங்க. ஸோ அந்த ரெண்டாயிரம் மூவாயிரத்தில் ஜாயினிங் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறு இல்லாட்டி தௌசண்ட் அந்த மாதிரி இருக்கும். இப்போது அந்த மாதிரி கார்ட்ஸ் எல்லாம் வாங்கலாம். பட் அதெல்லாம் அவங்க எதுக்கு தள்ளுறாங்க அப்படின்னு சொன்னால், ஃப்ரம் அ பேங்க்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் ஒரு நூறு பேர் கார்டு வாங்கினாங்கன்னா, கிரெடிட் கார்டு வாங்கினாங்கன்னா அதில் தொண்ணூத்தஞ்சு பேர் வந்து ரொட்டேட் பண்ணுவாங்க க்ரெடிட்டை. அஞ்சு பேர் தான் ஸ்டேட்மெண்ட் வந்ததுமே பேமெண்ட்டை அனுப்புவாங்க. இந்த அஞ்சு பேர் it's not important for the bank. Okay, இந்த சைடு இருக்காங்களே நைன்டி ஃபைவ் பீப்புள், இவங்களால தான் அந்த பேங்க்குக்கு வருமானமே. ஸோ அவங்க தர்ற அந்த ஃப்ரீ ஜாயின் ஜாயினிங் ஃப்ரீ, அப்புறம் மெம்பர்ஷிப் ஃபீஸ் ஃப்ரீ, காம்ப்ளிமெண்ட்ஸ், அதாவது ஏர்போர்ட்டில் லவுஞ்சு, அந்த லவுஞ்சுக்கு போனீங்கன்னா சரவண பவனோட கூட்டமாக இருக்கும். அவங்க ஏன்டா அந்த லவுஞ்சுக்கு போகணுன்னு இருக்கும். ஓகேவா? அவன் தர்ற அந்த காப்பிக்காகலாம் அங்கே போய் உக்காந்துக்கிட்டு அதுக்காகலாம் அந்த கார்டெல்லாம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. கோல்ஃப் கோர்ஸை தரேன்பா, எத்தனை பேர் போய் விளையாடுவீங்க? ஒரு கோல்ஃப் ஸ்டிக்கே ஸ்டார்டிங் ப்ரைஸே நல்ல ஸ்டிக்கே ஒன்றரை லட்சத்துலேருந்து ஆரம்பமே. ஓகே, ஸோ இதெல்லாம் வேலைக்காகாத விஷயம். ஸோ இந்த மாதிரி கார்ட்ஸ் எல்லாம் நான் அகெயின் சொன்ன மாதிரி தாராளமாக வாங்கலாம். ஆனால் இது பேங்க்குக்கு தான் அட்வான்டேஜ். உங்கள் ஜாயினிங் ஃபீஸு, அப்புறம் மெம்பர்ஷிப் ஃபீஸு, இது எல்லாமே பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் மூலமாக சார்ஜ் பண்ணிடுறாங்க. ஸோ நேரடியாக அவங்க உங்கள் மெம்பர்ஷிப் ஃபீஸ்லாம் சொல்கிறது இல்லை. ஏன்னா they very well know ninety five percentage of the people minimum balance மட்டும்தான் பே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் இந்த மெம்பர்ஷிப் ஃபீஸு, அப்புறம் ஜாயினிங் ஃபீஸ் ஃப்ரீ, இது எல்லாமே ஒரு மார்க்கெட்டிங் ஜிமிக், அவ்வளோதான்.
சார், இப்போ கம்பெனிஸ் வந்து கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ணும்போது ஒவ்வொரு பேரில் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வந்து வேல்யூ ஆடட் சர்வீஸ் இருக்குன்ற மாதிரி ஒவ்வொரு கார்டு வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. இப்போ அதெல்லாம் இப்போ இந்த ஆஃபீஸ் சர்க்கிளில் நம்ம பேசும்போது கொலீக்ஸ் வந்து நான் இந்த கார்டு வச்சுருக்கேன், அந்த கார்டு வச்சுருக்கேன்லாம் பேசுகிறாங்களே. ஸோ இப்போ அதெல்லாம் வந்து நம்ம கார்டு பேரெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து கிரெடிட் கார்டு வாங்கணுமா?
இல்லை, அப்படியும் இல்லை, எல்லாமே ஸ்டாண்டர்ட் ஒன்று தான். ஓகே, இப்போது கார்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா கார்டும் normal basic card, other than the high level cards எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ப்ரீமியம் லெவல் கார்ட்ஸ், அதுக்கெல்லாம் மெம்பர்ஷிப் ஃபீஸு வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரத்துல என்ன ஸ்டார்ட் ஆகும். அவன் அந்த கார்டெல்லாம் ஃப்ரீயாகவே த தரமாட்டான். ஸோ இப்போது இந்த மாதிரி நீங்கள் என்ன தான் பார்த்து வாங்கினாலும் it's the same concept தான். இப்போது அந்த ஹை மெம்பர்ஷிப் கார்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஐம்பதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், அறுபதாயிரம், ஒரு லட்சம் ஃபீஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி கார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கிரெடிட்டை வந்து ரொட்டேட் பண்ணவே முடியாது. இந்த மாதம் ஸ்டேட்மெண்ட் வந்ததுன்னா அந்த மாதமே நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டை பே பண்ணி ஆகணும். எனக்கு அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கார்டு வச்சுருக்கேன். ஸோ எனக்கு கிரெடிட் கார்டுனாலே ஆகாது. I always advise them against not to buy any cards. நான் எதுக்கு அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் வாங்கினேன்னா, நான் அந்த கம்பெனியில் வேலை பார்த்தேன். I have a very soft corner with that company.
இப்போ எனக்கு அதே மாதிரி மெட்டல் கார்டு தான் தந்திருக்கிறாங்க, பேஸ்ட் ஆன் the income. அதுக்கு ஒரு மெம்பர்ஷிப் ஃபீஸ் நான் வருஷத்துக்கு I'm paying. அந்த பே பண்ணுற மெம்பர்ஷிப் ஃபீஸுக்கு அவங்க they are providing discounts. ஸ்பெசிஃபிக்காக ஏர்போர்ட்டில் இதுக்குன்னு லவுஞ்ச் இருக்கும். அந்த நார்மல் கார்ட்ஸ் இருக்கிற லவுஞ்சுக்கெல்லாம் போக முடியாது. பிஸ்னஸ் கிளாஸ் லவுஞ்சாக இருக்கட்டும், இல்லை ஃபஸ்ட் கிளாஸ் லவுஞ்சாக இருக்கட்டும், நான் தாராளமாக போகலாம் என் ஃபேமிலியோட. இந்த மாதிரி இருக்கும். அண்ட் then அதுக்கப்புறம் கான்சியர்ஜ் சர்வீஸ்ன்னு ஒன்று இருக்கும். நீங்கள் எதையுமே தேடி அலைய வேண்டியதில்லை. கருவேப்பிலை வாங்கணுன்னா கூட you can call the the card company. எனக்கு கருவேப்பிலை வேணும்னு சொன்னால் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து தருவாங்க. அதுதான் கான்சியர்ஜ் சர்வீஸும்பாங்க.
ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டா?
Free of cost, there is no charges on it. Okay, so கருவேப்பிலை வேணும்னா அந்த கருவேப்பிலை காஸ்ட்டு மட்டும் தான் வரும். ஓகே, கருவேப்பிலை ஆமாம், நம்ம ஒரு வேலையாள் மாதிரி.
ஒரு வேலையாள் மாதிரி.
இப்போ அன்றைக்கி மும்பைலேருந்து பைக்கை நான் இங்கே அனுப்புனேன். ஒரே ஒரு ஃபோன் தான் அடித்தேன். எனக்கு இந்த மாதிரி bike from Mumbai to Chennai எனக்கு பைக்கை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு. உடனே அடுத்து ரெண்டு மணி நேரத்தில் வா வந்தாங்க, பேக் பண்ணாங்க, லாரியில் ஏற்றிட்டு போயிட்டாங்க. இப்போ அங்கேருந்து லக்கேஜ் எல்லாம் அனுப்புறதுக்கு சரி எதுக்கு ஃப்ளைட்டில் எல்லாத்தையும் கேரி பண்ணணும், இந்த லக்கேஜ் எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு நான் கொரியரில் அனுப்பணும்னு சொல்லி கால் பண்ணேன். கொரியருக்கு வந்தாங்க, அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
பட் ஆனால் கொரியர் சார்ஜ் நம்ம பே பண்ணணும்.
ஆமாம், அஃப்கோர்ஸ். ஸோ அதெல்லாம் அவங்க பே பண்ண மாட்டாங்க. இதுக்கு நான் வந்து எங்கேயுமே அலைய வேண்டிய அவசியம் இல்லை.
இம்மீடியட்டாக நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்துடுவாங்க.
ஆமாம், ஹெல்ப்பிங்க்கு வந்துடுவாங்க.
சார், இப்போ நீங்கள் நிறைய கிரெடிட் கார்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்க. யூஸ்வலாக வந்து கிரெடிட் கார்ட்ஸ் வந்து சேல் பண்ணும்போது எமோஷ்னலாக நம்மகிட்ட வந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஒன்று வந்து நிறைய ரிவார்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும், அமேசானில் வந்து வவுச்சர் உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு வந்து ஏர்போர்ட் லான்ச் இருக்குது, நீங்கள் வந்து ஒவ்வொரு குவார்ட்டர் நாலு டைம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் வந்து பேச ஆரம்பிப்பாங்க. நம்ம வந்து அதை வாங்கலாமா வேணாமான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடும். அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எந்த ஒரு சார்ஜஸுமே இருக்காது, ஹிடன் சார்ஜஸ்லாம் இருக்காது, நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பே பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஒரு வகையில் நம்ம கன்வின்ஸ் ஆகி அந்த கார்டையும் வாங்கிடுறோம். ஸோ பேசிக்காக அப்படி எமோஷ்னலாக பேசும்போது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம்னா என்ன சார்?
இது எல்லாமே மார்க்கெட்டிங் ஜிம்மிக்கு தான். எந்த ஒரு கிரெடிட் கார்டு ஆடை நீங்கள் பார்த்தாலுமே அதில் ஒரு ஹாப்பி ஃபேமிலியை காட்டுவாங்க. ஹாப்பி ஃபேமிலியை காமிச்சிட்டு அவங்க கையில் கார்டு இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. மேலே வந்து get closer to your dreams அப்படிம்பாங்க. ஸோ நம்மால் என்ன செய்வான், அதை பார்த்த உடனே ஆஹா
நம்ம கனவுக்கு பக்கத்தில் வந்துட்டோம்.
ஆ நம்ம கனவுக்கு பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ எமோஷனலாகவே anything relating to financial உங்களுடைய எமோஷனை கழட்டி வச்சுருங்க தனியாக. Don't take any decisions with your heart in finance. Always take decisions with your brain. இப்போ ஒரு கார்டு உங்களுக்கு தரான், அது தந்ததும் யோசிங்க, நாம் வந்து இங்கே வேலை செய்கிறோம், எத்தனை முறை நாம் ஏர்போர்ட்டுக்கு போவோம், அந்த லவுஞ்சை எத்தனை முறை நாம் you use பண்ணுவோம், ரிவார்டு பாயிண்ட்ஸ்னு சொல்கிறான். அவன் தர்ற ரிவார்டு பாயிண்ட்ஸில் அந்த கேட்டலாகில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்லீஸ்ட்டு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஸ்பெண்ட் பண்ணாதான் அதில் பேசிக் இதுவே வாங்க முடியும். இந்த இத்தினோண்டு ஸ்பீக்கர் வச்சுருப்பான், ஓகேவா? அந்த ஸ்பீக்கரை வாங்குறதுக்கே நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா செலவழிக்கணும். அப்போ தான் அந்த அதுக்கு உண்டான பாயிண்ட்ஸே அதில் வரும். அந்த இத்தினோண்டு ஸ்பீக்கரை நீங்கள் டேரெக்டாக அமேசான்லேயோ இல்லை ஃப்ளிப்கார்ட்லேயோ ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு போயிடலாம். எதுக்கு நீங்கள் அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும்? ஸோ ரிவார்ட் பாயிண்ட்ஸு நமக்கு தேவையா? இதனால் என்ன அட்வான்டேஜ் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ஒரு சில கார்ட்ஸ்லலாம் ரிவார்ட் பாயிண்ட்ஸை வந்து ஏர்லைன் மைல்ஸாக மாற்றிக்கலாம். இப்போது என் கார்டுலலாம் ஏர்லைன் மைல்ஸாக மாற்றிக்கலாம். நான் வச்சுருக்கிறது ஒரே கார்டு தான். I don't use multiple cards. ஒரே கார்டு, அதுவும் அந்த சென்டிமெண்ட்டுக்காக வாங்கினது. அந்த கம்பெனி எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால அந்த சென்டிமெண்ட்டுக்காக வாங்கினது. ஸோ இந்த மாதிரி ரிவார்ட் பாயிண்ட்ஸு நமக்கு தேவையா? இதை நான் ஏர்லைன் மைல்ஸாக மாற்றினேன்னா நாமெல்லாம் ஃபாரின் போவோமா இல்லை லோக்கலாக போவோமா? இது எல்லாத்தையுமே உட்காந்து ஒரு நிமிஷம் யோசிங்க. என் வாழ்க்கையில் எனக்கு இது எந்த அளவுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறத யோசிங்க. யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. இந்த எமோஷனல் பர்ச்சேஸு, இந்த எமோஷனலாக வாங்குறது தயவு செஞ்சு வேண்டவே வேண்டாம். வேறு எங்கேயும் யூஸ் பண்ணலனாலும் ஃபைனான்ஸில் கொஞ்சோண்டு மூளையை யூஸ் பண்ணுங்க. It might be harsh, but use your brain to decide.
Thank you sir.
Thank you.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.